வணக்கம் நண்பர்களே. அப்பப்போ நம்ம இந்த வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு புது புது டயட்டு, புது புது ட்ரெண்ட் உருவாகுங்க. அந்த மாதிரி ரீசெண்டாக வந்திருக்கிற ஒரு ட்ரெண்டு தான் no sugar diet. No sugar டயட்னா என்ன, எப்படி ஃபாலோ பண்ணணும், உண்மையாக இது வெயிட் லாஸ்க்கு பயனுள்ளதாக இருக்குமா என்னன்னு விவரமாக பார்த்துருவாங்க. அதாவது வெயிட் லாஸ் பண்ணுற நிறைய பேர் பொதுவாக ரெண்டு பேட்டர்ன் கடைபிடிப்பாங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா எதையாவது சாப்பிட்டா வெயிட் லாஸ் ஆகுமான்னு பார்ப்பாங்க. இது ரொம்ப காமன். அதாவது லெமன் ஜூஸில் உங்களுக்கு தேன் கலந்து குடிக்கிறது, அப்புறம் வந்து சொரக்காய் ஜூஸை வெறும் வயிற்றுல குடிக்கிறது, அப்புறம் கொள்ளு ரசம் டெய்லி சேர்த்துக்கிறது. இந்த மாதிரி அவங்க நினைக்கிறது என்னென்னா, இந்த மாதிரி ஏதாவது பொருள் சாப்பிட்டா அப்படியே உடம்புல இருக்கிற கொழுப்பெல்லாம் கரைச்சி எடுத்துகிட்டு வந்துருமா அப்படின்னு ஒரு நம்பிக்கை. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் எதையாவது ஒரு சிங்கிள் விஷயத்தை தவிர்த்தா உங்களுக்கு வெயிட் லாஸ் ஆகுமான்னு பார்ப்பாங்க. உதாரணத்துக்கு நிறைய பேர் உங்களுக்கு பால் மட்டும் நிறுத்துவாங்க, நிறைய பேர் வெள்ளை கலராக இருக்கிற தானியங்களை மட்டும் நிறுத்துவாங்க, அரிசி மைதா அப்படின்னு நிறுத்துவாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நோ சுகர், ஸோ சர்க்கரையை மட்டும் கொஞ்சம் நாளைக்கு நிறுத்துறது அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்ட் இந்த மாதிரி பொதுவாக வந்து நடக்கிறதுண்டு. ஆனால் உண்மையாக எது பயனளிக்கும் பார்ப்போம். அதாவது வெயிட் லாஸ்னால் என்னங்க, உடம்புல இருக்கக்கூடிய கொழுப்பை கரைக்கிறது. கொழுப்பை கரைக்கிறதுனா என்ன, அப்படியே இதெல்லாம் போட்டு நம்ம அழுக்கெலாம் இருந்தால் அப்படியே போட்டு எல்லாம் கரைச்சி எடுத்துகிட்டு வர மாதிரி ஏதாவது பண்ணுற மாதிரியா? அதெல்லாம் இல்லைங்க. கொழுப்பை கரைக்கிறதுனா, கொழுப்புங்கிறது நம்ம திரும்ப திரும்ப சொன்ன விஷயம்தான், ஒரு எரிசக்தி தேக்க நிலை. நம்ம தண்ணி ஆற்றுல அதிகம் போகும்போது டேமில் தண்ணி தேக்கி வைக்கிறோம். அப்புறம் எப்போ வந்து நமக்கு வெயில் காலத்தில் உங்களுக்கு கம்மியாக இருக்கோ தண்ணி, அப்போ அதை பாசனத்துக்கு திறந்து விட்டு பயன்படுத்துகிறோம். அந்த மாதிரி கொழுப்புங்கிறது நம்ம உடம்புல ஆபத்து காலங்களில் உணவு கிடைக்காதப்ப நமக்கு எரிசக்தி கொடுக்கறதுக்காக இருக்குங்க. இவ்வளோதான் கான்செப்ட். ஸோ சாப்பாடு இல்லாதப்ப அந்த கொழுப்பு எரிஞ்சு எரிசக்தி கொடுக்கும். இப்போ கொழுப்பு எரிக்கிறதுக்கு ஒரே வழி இயற்கையாக என்னது? ஸோ சாப்பாடு இல்லைன்னா, அதாவது என்னென்னா ஒரு கலோரி தட்டுப்பாடு ஏற்பட்டால் இந்த கொழுப்பு எரியும். இதுதான் ரொம்ப சிம்பிளான கான்செப்ட். இதை வந்து நாம் சரியான முறையில் அந்த உணவை நம்ம ஃபாலோ பண்ணுறதுக்கு தான் மற்ற நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ அப்படின்னா என்னது? ஸோ கம்மியாக சாப்பிட்றதுனா ஒன்றுமே சாப்பிடாம நம்ம பட்னி கிடக்கா வந்து வெயிட் லாஸ் ஆகிடுமா? இல்லை சும்மா எப்பவும் சாப்பிட்ற மாதிரி 4 இட்லிக்கு பதிலாக 2 இட்லி, ஒரே இட்லி, அல்லது இவ்வளோ சாப்பாட்டுக்கு பதிலாக ஜஸ்ட் 4 கரண்டி சாப்பாடு அப்படின்னு சாப்பிட்டா நமக்கு பசியும் சோர்வும் ஜாஸ்தியாகும். ஸோ இதை கட்டுப்படுத்துறதுக்கு தான் நாம் அடிக்கடி நாம் பயன்படுத்துகிற வார்த்தை இன்சுலின். என்னது? சும்மா கம்மியாக சாப்பிட்றது மட்டும் விஷயம் கிடையாது, நம்ம ஹார்மோன்களை கட்டுப்படுத்தணும். இந்த கொழுப்பு சேகரிக்கக்கூடிய ஹார்மோன்களை கட்டுப்படுத்தலை அப்படின்னா உங்களுக்கு பசி உணர்வு அடங்காது, உங்களுக்கு கொழுப்பு எரியற தன்மை இம்ப்ரூவ் ஆகாது. நீங்கள் கம்மியாக சாப்பிட ட்ரை பண்ணாலும் பசியும் சோர்வும் உணவு மேலே ஒரு அதீத ஒரு கிரேவிங் இதுதான் ஜாஸ்தியாகும். அந்த இன்சுலின் அளவுகளை கட்டுப்படுத்துறதுக்கு தான் நாம் ஒரு பக்கம் மாவுச்சத்து உணவுகளை குறைச்சி புரத உணவுகள், ஃபைபர் இதெல்லாம் எடுக்கணும்னு சொல்கிறது, இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஆரோக்கிய கொழுப்புணவுகள் சேர்த்துக்கணும்னு சொல்கிறது, இன்னொரு பக்கம் சாப்பிட்ற நேரத்தை குறைங்க அப்படின்னு சொல்கிறோம். இது எல்லாமே ஏதோ ஒரு வகையில் இன்சுலின் அளவுகளை கட்டுப்படுத்தும். இது பண்ணி அப்புறம் இந்த கலோரிகளையும் நம்ம கட்டுப்படுத்தினோம்னா எக்ஸலண்ட்டாக உங்களுக்கு வெயிட் லாஸ் நடக்கும். இதுதான் கான்செப்ட். இந்த நோ சுகர் டயட்டில் வந்து என்ன பண்ணுறாங்க, அதாவது சும்மா சர்க்கரை மட்டும் நீங்கள் வந்து 14 நாளைக்கு நிறுத்துங்க, 21 நாள் நிறுத்துங்க, உண்மையாக பயனளிக்குமா? இப்போது நீங்கள் ப்ராக்டிக்கலாக யோசிச்சு பாருங்கள். டைரக்ட் சர்க்கரை, இன்டைரக்ட் சர்க்கரைன்னு ஒன்று. இன்டைரக்ட் சர்க்கரைன்னா என்னென்னா, நீங்கள் பிஸ்கட் சாப்பிட்றீங்க, கேக் சாப்பிட்றீங்க, ப்ரெட்டு சாப்பிட்றீங்க, இதிலலாம் வந்து சர்க்கரை இருக்கும். இது இன்டைரக்ட் சர்க்கரை. நீங்கள் சர்க்கரை போடுறதில்ல, அந்த உணவுப் பொருள்லேயே சர்க்கரை இருக்குது. ஸோ இதுதான் பொதுவாக நாம் சர்க்கரை வந்து சேர்த்திக்கிறதுக்கான உங்களுக்கு வாய்ப்பு அதிகம் உள்ள உணவுகள். நீங்கள் பிஸ்கட்டு, கேக் இந்த மாதிரி சாப்பிடும்போது ஒரு நாளைக்கு மறைமுகமாக 40லேருந்து 50 கிராம் வரைக்கும் சர்க்கரை உள்ளே போகுது. அது ஒரு பக்கம் கலோரிகளும் ஒரு 200 கலோரிக்கு மேலே கொடுக்குது, இன்னொரு பக்கம் மோசமாக இன்சுலின் எதிர்ப்பு தன்மையும் அதிகம் பண்ணுது. ஸோ நிறைய சிக்கல்கள் இருக்குது. டைரக்ட் சர்க்கரை உண்மையாக யோசிச்சு பாருங்கள், எத்தனை ஸ்பூன் ஒரு நாளைக்கு நீங்கள் சராசரியாக பயன்படுத்துவீங்க? மேபி 2 வேளை டீ காஃபி குடிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. சர்க்கரை தூக்கலாக போட்டீங்க அப்படின்னா கூட ஒரு நாளைக்கு 3லேருந்து 4 ஸ்பூன் தான். சரிங்களா? ஜூஸ் யாரும் சர்க்கரை போட்டு டெய்லியும் பெருசாக குடிக்க போகிறதில்ல. டீ காஃபிக்கு மட்டும்தான் நம்ம டைரக்ட் சுகர் நம்ம சேர்த்துறோம். சரிங்களா? மேபி ஒரு 2 டீ எக்ஸ்ட்ரா குடிக்கிறாங்க, சிலர் 4-5 டீ குடிப்பாங்க, அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் சர்க்கரை கொஞ்சம் சேர்த்து போகும். ஸோ உங்களுக்கு நீங்கள் டைரக்ட் சர்க்கரை பெரும்பாலான மக்கள் பயன்படுத்துறது ஒரு நாளைக்கு அதிகபட்சம் 4லேருந்து 5 ஸ்பூன் தான். சரிங்களா? இதை மட்டும் தவிர்த்தா வெயிட் லாஸுக்கு போதுமானதானா? இங்கே வந்து 2 விஷயங்கள் இருக்குது. ஒரு வகையில் சர்க்கரையை தவிர்க்கணும்னு நினைக்கிறது நல்ல விஷயம். வந்து இந்த ட்ரெண்டை ஆக்சுவலாக ஒரு வகையில் பாராட்டணும். ஏன்னா அந்த சர்க்கரை அந்த ஸ்வீட் டேஸ்ட்லேருந்து வெளியே வரோம் அப்படின்னாவே நிறையா வகையில் நமக்கு கிரேவிங்ஸ் குறையும். ஸோ வந்து உங்களுக்கு வேறு மற்ற மறைமுக சர்க்கரை இருக்கிற பிஸ்கட்டு, கேக்கு, பேக்கரி ஐட்டம் இதெல்லாம் சாப்பிடணும்னு நமக்கு தோணாது. ஸோ மறைமுகமாக பல மடங்கு கலோரிகளும் மாவுச்சத்து அளவுகளும் குறையும். நீங்கள் வந்து பிஸ்கட் சாப்பிடல, கேக் சாப்பிடல எல்லாம் நிறுத்திட்டீங்க, இந்த சர்க்கரையெல்லாம் நிறுத்த, இனிப்பு டேஸ்ட்டே வேணாம்னு நினைக்கிறீங்க, நீங்கள் நிறுத்துறீங்கன்னா ஒரு நாளைக்கு கணிசமான வகையில் நீங்கள் எடுக்கக்கூடிய மாவுச்சத்தும் அப்புறம் நீங்கள் எடுக்கக்கூடிய கலோரிகளும் கணிசமாக குறையும். ஸோ இது சிக்னிஃபிகண்ட்டாக இன்சுலின் அளவுகளை குறைக்கும், நமக்கு வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் நீங்கள் வெறும் டீக்கு போடுற அந்த 2 ஸ்பூன் சர்க்கரையை மட்டும் ஒரு நாளைக்கு கட் பண்ணி அதில் வெயிட் லாஸ் நடக்குமா அப்படின்னா, நீங்கள் மற்ற உணவுகள் எப்பவும் போல தான் எடுக்க போகிறீங்க. நல்லா சாப்பாடு சாப்பிட போகிறீங்க, நல்லா இட்லி சாப்பிட போகிறீங்க, அல்லது ஈவன் சப்பாத்தி சாப்பிட போகிறீங்க. அதுவும் வெள்ளை கலர் ஐட்டத்துக்கு பதிலாக ப்ரௌன் கலர் ஐட்டம் சப்பாத்தி, ராகி அந்த மாதிரி நீங்கள் சாப்பிட போகிறீங்கன்னா கூட மற்ற உணவுகள் எப்பவும் போல தான் சாப்பிட போகிறீங்க. மற்ற ஸ்நாக்ஸ் வந்து சர்க்கரை சேர்த்தாத முறுக்கு, மிச்சரு இதெல்லாம் நல்லா சாப்பிட போகிறீங்க. ஆனால் சர்க்கரையை மட்டும் கட் பண்ணுறீங்க அப்படின்னா பெரிய லெவலில் பயன் தராது. சரிங்களா? ஸோ இந்த No sugar diet அப்படிங்கிறது நல்ல ஒரு ஆரோக்கியத்துக்கான ஒரு துவக்கம். இது மட்டுமே ஒரு வெயிட் லாஸுக்கு, உடல் எடை குறைப்புக்கு, நிறைய பிரச்சனைகள் இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணாது. ஸோ இது ஒரு துவக்கமாக வச்சுக்கலாம். ரொம்ப நீங்கள் சர்க்கரைக்கு அடிமையாக இருக்கீங்க, சாக்லேட் சாப்பிடுவீங்க, ஐஸ்கிரீம் சாப்பிடுவீங்க, நிறைய கேக் சாப்பிடுவீங்க அப்படின்னா அட்லீஸ்ட் அந்த சர்க்கரை டேஸ்ட்லேருந்து நம்ம மனசு விடுபடுறதுக்கு, அந்த டோப்பமின் அடிக்ஷன்னு சொல்லுவோம், அதுலேருந்து விடுபடுறதுக்கு ஒரு சேலஞ்சு மாதிரி நீங்கள் 2 வாரம் 3 வாரம் அந்த மாதிரி நீங்கள் சர்க்கரை நிறுத்துனீங்கன்னா டெஃபினட்டாக நமக்கு ஒரு கான்ஃபிடென்ஸ் வரும். ஓ, நம்மளாலே இதெல்லாம் சாப்பிடாம இருக்க முடியும் போல், இந்த டேஸ்ட்டெல்லாம் சாப்பிடாம. அதை நீங்கள் அடித்தளமாக வச்சுக்கிட்டு அதுக்கடுத்த லெவலில் மற்ற ரிஃபைன்டு மாவுச்சத்து உணவுகள், மற்ற ஸ்நாக்ஸு அதை கட் பண்ணணும். நெக்ஸ்ட்டு அதை கட் பண்ணியாச்சா நெக்ஸ்ட்டு மாவுச்சத்தை குறைக்கணும், புரதங்கள் அதிகம் பண்ணும், ஆரோக்கிய கொழுப்புகளை சேர்த்துக்கணும், அப்புறம் ஃபைபர் காய்கறிகள் அதிகம் பண்ணும். இதெல்லாம் சேர்ந்து பண்ணும்போது உங்களுக்கு உடல் எடை குறைப்புக்கு உதவும். வெறுமனே சர்க்கரை குறைக்கிறதுங்கிறது ஒரு டயட் கிடையாது. ஆனால் ஒரு நல்ல ஆரோக்கியத்துக்கு இது ஒரு துவக்கம். நீங்கள் சர்க்கரைக்கு அடிமையாக இருக்கீங்க, அந்த இனிப்புத்தன்மைக்கு சுவைக்கு அடிமையாக இருக்கீங்கன்னா இது ஒரு துவக்கமாக நீங்கள் வச்சுக்கோங்க. இது ஒரு துவக்க புள்ளி தான். பட் கோலம் இன்னும் நிறையா பெருசாக போடணும்.